Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த நாட்டுடைய ஒரு கிராமத்து டிஷ்ஷு ஜேஜே மம் ஸ்டைலில் செய்ய போகிறோம், பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு மெயின் பொருள் நம்மளுக்கு மரவள்ளி கிழங்கு தான் தேவை. ஓகே, இதை நல்லா சுத்தமாக ஸ்டீல் பிரஸ்ஸை வச்சு கழுவிட்டு கட்டிங் பண்ணிக்கிட்டு அந்த மேத்தோலை எடுத்துடணும். பீசஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மேத்தோல் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதை தான் நான் இப்படி கட்டிங் பண்ணுறேன். ஆனால் கல் நல்லா கழுவிட்டு கட்டிங் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் கீழே தண்ணி வச்சு நீங்கள் ஆவியில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். இல்லை கேக்கு ட்ரேயில் வச்சு நீங்கள் கேக்கு கேக்கு மாதிரி நம்ம பேக் பண்ணலாம். கேக்கு மாதிரியே வேண்டாம், சட்டியில் வச்சு நம்ம கேக் செய்யணும்ல, அப்படி கூட நீங்கள் செய்யலாம். கிராமத்து முறைப்படின்னா அடுப்பு இதை வச்சு எரித்து அதை செய்யணும், அதெல்லாம் வேலையை தேவையில்லை, அதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ வந்து அந்தளவுக்கு வந்து இந்த பலார கடையில் கூட இந்த இந்த பலாரம் ரொம்ப குறவுப்பா இருக்கிறது, ரொம்ப ரொம்ப குறவு. கிராமத்து நடி இருக்குது இந்த பலாரம். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தோலை எடுத்துட்டோம். இதை நீங்கள் வந்து கேரட் திருவுதில் வச்சு திருவி திருவியும் போடலாம். சரியா? அந்த சின்னதில் முடியாது, இந்த மாதிரி பெருசில் திருவுங்க. இந்த கேரட் திருவோம்ல, அதில் அதில் வச்சு திருவுங்க. இஞ்சி திருவுறதெல்லாம் ரொம்ப இதாக வரும். நான் என்ன செய்கிறேன், அதை அப்படியே கட்டிங் பண்ணி மிக்சியில் வந்து சுற்றுறேன்ப்பா. இந்த மாதிரி கட்டிங் பண்ணி பொடிசு பொடிசாக கட்டிங் பண்ணி மிக்சியில் சுற்றிட்டா கொஞ்சம் வேலை முடிஞ்சு போயிடும். நீங்கள் திருவி வேண்டாம் போட்டுக்கிறோங்க. ஓகே, நல்லா திருவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், கையில் அப்படியே புளியணும். அந்த பால் வந்து வரும். வந்தப்புறம் அந்த இதை மட்டும் வச்சு செய்யணும். பாலில் அப்புறம் சவரிசி உரையும். அந்த மேத்தண்ணியை இருத்துட்டு அந்த ச அந்த கொஞ்சோண்டு இதையும் போடணும். மிக்சியில் வச்சு சுற்றுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நம்ம மிக்சிக்கு ஊற்ற வேண்டியதில்லைப்பா இதுக்கு. இது வந்து நம்ம வந்து எனக்கு கே கே இதெல்லாம் தேங்காயெல்லாம் எப்படி திருவுறோம் அப்படி திருவிக்கிறலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நான் ஒரு இதுக்கு மட்டும் தான் ஊற்றினேன், அதுக்கப்புறம் அப்புறம் ஊற்றலை. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் அரைச்சி போட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா அந்த இதை புளியலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கரண்டி இரண்டி வச்சு அந்த ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இது இதுவே நம்மளுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகுதுப்பா வேகிறதுக்கு. ஒரு மணி நேரம் வச்சுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் வச்சேன். அதனால் நம்மளுக்கு தண்ணியாக இருந்தால் வேக லேட்டாகும். அவ்வளோ சமயம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகும். துணி வடிகட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் துணி வடிகட்டியில் போட்டு அப்படியே ஒரு புளி புளிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு இருக்குது, சரி இதை எடுத்துட்டோமே அப்புறம் எத்தனை பொருளை தான் நான் கழுவுறது அப்படின்னு நான் எடுக்கலை. இந்த தண்ணி இருக்குல்ல, அந்த பால் மாதிரி உள்ளது மரவள்ளி கிழங்குடைய, அதை அப்படியே ஊற்றி வைங்க. இதை நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டா பண்ணலாம், ரொம்ப தண்ணியாக போயிடும். இதை ஊற்றி வைங்க. மே தண்ணியை இருத்த பிறகு கீழே வந்து அப்படியே அடியில் அப்படியே உரையும். அதை மட்டும் வேணால் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த அளவை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. நம்ம திருவண்ண மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம வந்து ரெண்டு கப்பு போடுறோம். இதுக்குள்ள அளவு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேயா? அப்புறம் கோகோனட் மில்க்கு இரநூறு மில்லி போடணும். ஓகே, நல்லா திக்காக கோகோனட் மில்க்கு போடுங்க. அதாவது ஒரு ஒரு தேங்காயை வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புழிஞ்சுக்கிறோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இல்லைன்னா மஞ்சள் கலர் போடுங்க. அப்புறம் வெண்ணிலா எசன்ஸு கொஞ்சோண்டு போடுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் கூட போதும். அதோட உப்பு போடுங்க.
அப்புறம் வந்து பட்டரை வந்து கொஞ்சம் இலகி கொஞ்சம் சூடு பண்ணினா அது இலகிரும், அதை அதை கொஞ்சம் போடுங்க. இப்போ இதை வந்து வடிச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் கூட அது வந்து உறையும். நம்மளுக்கு இது போதும். இதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணாண்டா பண்ணிக்கிறங்க, இல்லைண்டா வேணாண்டா விட்டுருங்க. ஓகேயா? இதோட சேர்த்து நீங்கள் ஒரு முக்கால் கப்பு சீனி நான் போடுறேன். நீங்கள் ஒரு கப்பு வரைக்கும் சீனி போட்டுக்கிறங்க. அப்புறம் இதோடு சேர்த்து நீங்கள் ஒரு முட்டை வேண்டா போடலாம். நான் அன்றைக்கி முட்டை போடல, நீங்கள் முட்டை வேண்டா போட்டுக்கிறங்க. ஒரு முட்டை போடுங்க. இந்த ரெண்டு கப்பு மரவள்ளி கிழங்குக்கு நீங்கள் வந்து ஒரு முட்டை போடலாம். ஓகே? அதுவே நாலு கப்பாக இருந்துச்சுன்னா ரெண்டு முட்டை போடணும். இந்த அளவை மட்டும் பார்த்துக்கிறங்க. சீனி வந்து நீங்கள் நாலு கப்பாக இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றரை கப்பு இல்லை ஒன்றே முக்கால் கப்பு சீனி போடணும். அந்த அளவில் கூட்டிக்கிறங்க, குறைச்சிக்கிறங்க. இதோட குறைச்சி நம்மளுக்கு செய்ய முடியாது. அதனால தான் நான் வந்து ரெண்டு கப்பு மட்டும் திருவி போடுறேன். சீனி கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதை வந்து குக்கூஸ் கூட பண்ணலாம், அதாவது ஸ்டீம் பண்ணலாம். நான் வந்து அவனில் வச்சு கேக்கு மாதிரி பேக் பண்ண போகிறேன். நம்மளுக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் இது வந்து பேக் ஆகணும். முதல்ல ஒரு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் இன்னொரு அரை மணி நேரம் வைக்கணும். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை வைக்கலாம், இன்னும் இன்னும் வட்டுற ட்ரை வைக்க, எந்த ட்ரையும் வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது இதெல்லாம் விட சின்ன சின்ன கப் கேக்கு செய்வோம்ல, அந்த இதில் போட்டு வச்சிங்கனாலே போதும் நம்மளுக்கு. அப்போ சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். இந்த மாதிரி டைம் வேஸ்ட் ஆகாது. அப்படி கூட நீங்கள் செய்யலாம். கப் கேக்கு உடைய இது அந்த இது இருந்தால் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதை ரெடி பண்ணதோடையே நம்ம அவனை தட்டி விட்டுறணும் அஞ்சு நிமிஷம் முன்னாடியே. கேக்கு ட்ரேயில் கண்டிப்பாக நம்ம வந்து பட்டர் பேப்பர் போடணும். ஓகேயா? அப்புறம் அவனில் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் வேகட்டும். வெந்த பிறகு இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் வைக்கணும். அரை மணி நேரம் வைக்கும்போது அந்த அரை மணி நேரம் அந்த முப்பது நிமிஷத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே மட்டும் பேக் பண்ணுற மாதிரி வச்சா தான் உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும். கொஞ்சம் ஆறுன பிறகு எடுத்துருங்க. நம்ம பேப்பர் போட்டுக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாகவே வந்துடும். ஓகே, இப்போ நம்ம ஆறுன பிறகு இந்த கட்டிக்கு முன்னால் பிசு பிசுன்னு இருக்கும். வேகலைன்னு நினைக்காதீங்க, வெந்துருச்சு. நம்ம குச்சி வச்சு குத்தி பார்த்தா வெந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் நம்ம இதை விட பெரிய கேக்கு செஞ்சோம்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு வேகணும்ப்பா. ஓகேயா? இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வேக வைக்க முடியாது அப்படின்னா குட்டி குட்டி கப் கேக் கூடிய இது இருக்கும்ல, அது அதில் போட்டு வச்சு நீங்கள் சீக்கிரமாகவே வேக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ முட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து வெந்துடும். கத்தி கூட யூஸ் பண்ணல, இந்த கரண்டியில் தான் யூஸ் பண்ணி இன்னும் ஆறணும். ஆறினப்புறம் பார்க்கலாம். இருக்கிற பிள்ளைங்களுக்கு மரவள்ளி கிழங்குனா என்னென்னு கூட தெரில. அதில் அவ்வளோ நன்மை இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தி. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு தெரியலை. அப்படி அப்படிலாம் விரும்பாதவங்க வந்து இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குல ஒரு அஞ்சாறு ரெசிபி இருக்குப்பா இந்த நாட்டுடைய ரெசிபி. நான் அப்படி வீடியோ எடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். ஓகே, வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறனால நான் எடுக்கிறதில்ல. என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஓகே, பார்த்து செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ் ஸ்கூல் விட்டுறல இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இப்படி தாப்பா இருக்கும். ஓகே, பின்னுக்கு வந்து நம்மளுக்கு மஞ்சளாத்த அந்த கலர் மஞ்சளாத்த இருக்கும். மேலே வந்து நம்மளுக்கு ஓரம் எல்லாமே வெந்திருக்கும். மேலே வந்து நம்மளுக்கு இந்த பத்து நிமிஷம் நம்ம வந்து இந்த அவனில் மேலே மட்டும் வைக்கிறனால நம்மளுக்கு இந்த கலர் கிடைக்கும். அவ்வளோதான். நீங்கள் இதை குக்கூஸும் ஸ்டீமும் பண்ணிக்கிறலாம், பேக் பண்ணலாம். ஓகே, அடுத்த பேரில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.